சாக்லேட் ப்ரௌனி எல்லாருமே சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த ஒயிட் சாக்லேட்டில் ப்ரௌனி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இதை பிளாண்டின்னு கூட சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம அவனை one eight one seventy degree செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டின்னையும் வந்துட்டு பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்துட்டு ஒயிட் சாக்லேட் கூட ஹண்ட்ரட் கிராம் பட்டர் சேர்த்து நல்லா டபுள் பாய்லர் மெத்தடில் இந்த மாதிரி மெல்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பவுலில் ரெண்டு முட்டை, பவுடர் பண்ண sugar one gram one fifty gram எடுத்து அதையும் ரெண்டு தடவை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த சாக்லேட் மிக்ஸை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடயே வந்துட்டு ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். மைதா வந்து ரெண்டு போர்ஷனாக பிரித்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு போர்ஷனாக பிரித்து எடுக்கும் போது நல்லா ஈக்குவலாக நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு இது கூட நல்லா சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டின்னில் அப்படியே மாற்றிடுங்க. இது வந்துட்டு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டருக்கு பதிலாக நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேம் அதே போர்ஷனில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு தடவை நல்லா டேப் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி நான் சாக்லேட் வந்து நான் மில்க் சாக்லேட் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். ஆட் பண்ணி இதை டுவெண்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுங்க. பேக் ஆனதும் இந்த மாதிரி ஒரு டூத் பிக்கோ இல்லை நைஃபோ விட்டு இன்சர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். இது நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.